வணக்கம் TMF, நான் உங்கள் Aasan. இன்றைக்கு நம்ம வந்து யாரை மீட் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புரோ வரார். அதுவும் புத்தள பீச்சுக்கு வர தமிழ் புரோ. தமிழ் புரோ நம்ம வந்து மீட் பண்ண போறோம். மீட் பண்ணிட்டு அவரோட ஒரு சில கேள்விகளையும் வந்து நம்ம வந்து கேட்க போறோம். அந்த கேள்விகள் எல்லாமே வந்து ஏஜே குகனன் கேட்பார். அவர் தான் மைக் வச்சிருக்காரு. ரெண்டா இரண்டு பேரும் வந்து கேட்கிற நேரம் அவருக்கு ஒரு தொந்தரவா இருக்கும்ன்றதுக்காக நாங்க ஒரு ஆளை வந்து இந்த கேள்விகளை வந்து இருக்கோம். குகனண்ணா வந்து எல்லா கேள்விகளையும் கேட்பார். அந்த கேள்விகளுக்குரிய பதில்களையும் வந்து நமக்கு தமிழ் புரோ அழகான முறையில வந்து நம்ம கொடுத்திருக்காரு. அந்த வீடியோவும் வந்து இதுல போட்டிருக்கோம், மறந்துடாம பாருங்க.
ஓகே TMF, இப்போ வந்து நம்ம தமிழ் ப்ரோவோட மீட் பண்ண போகிறோம். இவர் வந்து தமிழ் ப்ரோவோட வந்த அண்ணா. நாலு மதமும் வந்து பின்னுக்கு போட்டிருக்கார், அதை ஒன்று சேர்க்கிற விதமாக. இவருடைய வந்து கதைப்போம். அப்புறமா நாலு பேர் ஆட்கள் வந்திருக்காங்க. அடுத்ததாக வந்து இந்தா போய் கொண்டிருக்கார் பச்சை சட்டோட. இவர் வந்து கேமராமேன் தமிழ் ப்ரோட. அடுத்ததாக வந்து இன்னொரு அண்ணா வந்திருக்கார், அவர் உடம்பு சரியாமல் நின்னுட்டார். ஓகே, தமிழ் ப்ரோ பற்றி கதைப்போம், நம்ம அவரோட மீட் பண்ணி கதைப்போம்.
வணக்கம், நல்லா இருக்கும். நீங்க சந்திச்சதுல சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். நாங்கள் ஒரு போட்டையும் கிடக்கிறதால யாழ்ப்பாணம் வந்து
கிட்டத்தட்ட ஜப்னா, யாழ்ப்பாணம், வவுனியா,
வவுனியா, கிளிநொச்சி, மற்றது இங்கால அனுராதபுரம், மற்றது புத்தளம்.
இப்ப நாலாவது மாவட்டத்துக்குள்ள நுழையுறீங்க.
நாலாவது அஞ்சாவது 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 நான் ஆறாவது மாவட்டத்தை கடந்துட்டோம்.
அஞ்சாவது
அந்த போட் பார்க்கணும் நாங்கள்.
கடந்து.
அதான் எங்களோட main.
ஆ right right. இப்போ நாளைக்கு வந்து எங்க இருந்து எங்க பயணம்?
நாளைக்கு புத்தளத்தில் நிற்க போகணும். காரணம் மரம் நடணும். இங்க நாளைக்கு மரம் நடுறது சந்தர்ப்பம் கிடைக்கல.
ஆ ஆ ஆ
நாளைக்கு மரம் நடவாங்க. என்ன சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் வந்து சைக்கிளில் போனேன். இருபத்தஞ்சு மாவட்டத்தில் மரம் சொன்னா நான் பதினாலு மாவட்டத்தில் மரம் நட்டினேன்.
ரைட் ரைட்.
புத்தளத்தில் மரம் நட சந்தர்ப்பம் கிடைக்கல. இந்த முறை நட வேணும்.
இப்போ போன நீங்க சைக்கிள்ல பயணம் செஞ்சப்ப வந்து எத்தனை இருபத்தஞ்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது மாவட்டத்துக்கு வந்து போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சைக்கிளில் பயணம் சைக்கிள் பதினாலு மாவட்டம் போனேன்.
பதினேழு.
ம்.
இன்னும் வந்து ஒரு ஏழு மாவட்டம் இருக்குது என்ன?
ஆனால் இன்றைக்கு நடந்து ஃபுல்லாக போக போகிறேன். இருபத்தஞ்சு போக போகிறேன்.
ஆ, இருபத்தஞ்சு மாவட்டம் வந்து போன தடவை வந்து மரம் நடுறதுல வந்து எத்தனை மாவட்டத்துக்கு மரம் நட்டீங்க? போன தடவை மரம் நடக்குள்ள எத்தனை மாவட்டத்துக்கு மரம் நட்டீங்க?
பதினாலு.
பதினாலு. அதுல பதினேழுல மூன்று மாவட்டத்துக்கு மரம் நடல என்ன?
ஓ பதினெட்டா. அது வவுனியா கொஞ்சம் இருட்டுக்கு ரோட் இது பண்ணிட்டேன். இந்த கொழும்புல சந்தர்ப்பம் கிடைக்கல. இந்த மாதிரி
ஆ, அது வந்து இப்ப இந்த நடைப்பயணத்துல வந்து நட- நட்டுக்கலாம்.
நட்ட போகிறோமா. வவுனியாவை நட்டுட்டேன்.
ஆ ஓகே.
இனி இங்கே நடணும்.
இது வந்து இந்த நடைப்பயணம் வந்து எத்தனை மாசத்துல முடிக்கிற பிளான்?
அது எனக்கு டார்கெட் கவனம் கவனம் வேணாம். எனக்கு டார்கெட் இல்லை எவ்வளோ நாளைக்கு முடிக்கணும்னு சொல்லி.
ஆ
எனக்கு இருக்கிற டார்கெட் முடிச்சே ஆகணும்னு சொல்லி.
ஓகே. நான் வந்து இது இதுவே போ- போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் வந்து வடமாகாணம் புள்ள சைக்கிளை சுத்தினேன்.
நீங்களா?
ஓ, பதினஞ்சு நாள்ல.
ஆ, எப்படி இருந்துச்சு அனுபவம்?
ஓ, அனுபவம் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா நீங்க நீங்க வந்து எத்தனை நாள்ல வந்து சுத்தி முடிச்சீங்க அந்த பதினெட்டு மாவட்டம்?
நான் இப்போ நான் அவ்வளோ நாளில் முடிக்க வேண்டிய நான் இது பண்ணல.
ஆ முப்பது நாள் என்ன?
முப்பது நாள் ஆச்சு. ஆனா நான் குருநாகல்ல இருந்து யாழ்ப்பாணம் இருபத்தி மூன்றரை மணி நேரத்துல முன்னூற்றி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் ஓடினேன்.
ஓ நான் வந்து
ம். அதால நான் வவுனியால இரவு கிடந்தேன் போனேன்.
ஆ ரைட் ரைட். இப்போ நாங்களும் வந்து ஒரு இது வந்து பண்ணி கொண்டிருக்கிறோம். போக்கன் லிப்டில் வந்து இல்ல இருபத்தஞ்சு மாவட்டத்தையும் சுத்தி கொண்டிருக்கிறோம்.
நண்பன் உங்களுக்கு நண்பன் உங்களை மோஞ்சாவில் பார்த்தேன். நான் வீடியோல
இப்போ வந்து பத்தாவது மாவட்டத்துக்குள்ள நாங்க நிக்கிறோம் புத்தளம்.
இல்ல, நேற்று லைவ்ல நீங்க வந்து நாமள மூணு தான் படி வடத்துல விடல.
ஆ right right okay.
அப்படியே நாங்க வந்து உங்களை சந்திச்சுட்டு போகணுன்றதுக்காக தான் கூட வந்தேன்.
அப்படியா? நண்பன் பாத்தீங்கன்னு சொன்னா வேர்ல்டு லிப்டில போய் கொண்டிருக்கேன்.
நேற்றே இருந்து நாங்க காத்து பார்த்துருக்கோம்.
நேற்று மூணு முறை நான் ஞாபகம் வரையில இப்ப சொன்னோன்னு தான் சந்தோஷம் நண்பன்.
Right right okay. இப்போ நாங்க வந்து நேற்று புலங்கர் இருந்து புத்தளத்துக்குள்ள வந்து நாங்க இப்ப
ஆ அன்பு நான் நான் நீங்கள் அன்பு ரெண்டு முறையும் அன்பா இருக்கு போல.
எனக்கு எந்த இடமே தெரியல, உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு இது கிடைக்கல, அதனால
ஆ ஆ ஆ
ஆ, ஹைதராபாத்ல ஒரு லைவ் ஒன்று போட்டுனாங்க.
மீட் பண்ண முடியல.
ஆ அப்பேக்கே நண்பர் ஒரு ஆள் காட்டினவர்.
ஓ அது வந்து நான் போய் அப்படி நினைச்சுதான் உங்களோட அந்த
ஆ அது நான் இல்லைன்னு ஒரு நண்பர் பக்கத்துல இருந்து காட்டினவர்.
ரைட் ரைட் ஓகே. நேற்று மட்டும் வந்து லிஃப்ட் மூலமா நூற்றி எழுபத்தி ஆறு எண்பது கிலோமீட்டர் வந்தோம்.
ஆ லிப்ட் தராங்க.
அதான்
சந்தோஷம் சார்.
நேற்று அது இப்போ வந்து நாளைக்கு வந்து இங்க இருந்து புத்தளம் இருந்து குருநாகலுக்கு பயணம் லிஃப்ட் மூலமா.
ஆ நீங்களா? கண்டிப்பா வெற்றியோட முடிக்க வேணும்.
ஓகே.
அடுத்தது நடந்து அப்படி எப்படி வித்தியாசமா அடைய வேணும்.
எனக்கு வந்து லீவ் நான் வந்து டிராவலிங்ன்றது வந்து பிடிக்கும்.
ஆ
அதுக்கு முதல்ல உங்களோட வீடியோஸும் பார்த்துருக்கிறேன்.
ஆ
இப்போ போலீஸ் கிடைச்சதால தான் அந்த கேப் வந்து விட்டு இப்போ ஒரு மா ஒன் மந்த் லீவ்ல தான் இந்த பிளான்.
அப்படியா? கண்டிப்பா வெற்றிகரமா முடிக்க வேணும்.
Okay, thank you Dinesh.
நன்றி சகோதரர்.
நைட்டுக்கு நிற்கிறது நீங்கள்?
இங்கதான்
ஆ அது சரி, புத்தளத்துல நிற்கிறது.
சுத்தல நைட்டுக்கு நாளைக்கு இந்த வீடியோ பெரிய ஃபுட்டேஜ் ஃபுல்லா இருக்குது. என்ன செய்யறது தெரியல. நாம எடிட் பண்ணணும். அப்ப இல்ல இல்ல அவங்க எடிட் பண்ணுவாங்க.
நீங்கள் தான் எடிட் பண்ண எடிட்டர்
பட் அந்த நான் சில நான் சில எதை போடணும் போடணும் அந்த ஆசைப்படுவேன் நான். சில போடக்கூடாது, சில போடணும்னு சொல்லி அதான்
அடுத்து இது என்ன பேண்ட் ஒன்று போட்டுருக்கீங்க?
ஓ பேனோட இதில் ஓடுறேன்.
ஆ நல்லா இருக்கு, ஏறல.
அப்படியா இருக்கா?
அடுத்து
அது அவன் தான் எனக்கு கட்டி விடான். பின்னால வர ஏக்ஸ் பேரும்
அடுத்து வந்தோம்னா இப்போ நான் கேட்கணும்னு நினைச்சது, உங்களுக்கு ஃபிட்னஸ்ல வந்து ஈடுபாடு கூட.
ஈடுபாடு கூட இவ்வளவு ட்ராவலை இது பண்றதுக்கு அவாய்ட் பண்றதுக்கு ட்ராவல பயங்கர ஆசை.
ஆ
அதை அவாய்ட் பண்றதுக்காக அந்த ஜிம்முக்கு போகணுன்றதுக்காண்டி
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க ப்ரோ உங்களை பத்தி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
போற இடங்கள்ல சாப்பாடுல கவனமா இருப்பேன்.
இதே புவனண்ணா அண்ணா தான் வந்து கட்டி விட்டது.
அதால அவன் தான் டெய்லி கட்டி வர
ஆ அண்ணா அந்த மேல
ஆ, அதான் அண்ணா சொல்லி கொண்டிருக்காரு.
அந்த அந்த ஹேர் ஸ்டைலுக்கு நான் தான் பெஸ்ட் ஓனர்.
பேண்ட் ஒன்று கட்டி விட்டு இருக்கீங்க. ஆ
இப்ப தமிழ் ப்ரோசருக்கு கொடுத்துருக்கேன்.
ஆ அது சரி.
சொல்லுங்க, நீங்க நான் எந்த எந்த யூடியூப் சேனல் வச்சுக்கிறீங்களா?
இவரு நண்பன் ஓகே லிப்ட்ல போறவர். அந்த வணக்கம்
நீங்க என்ன சேனல் வச்சுக்கிறீங்க?
நான் வந்து TMF Aasan சொல்லி.
ஒரு கொஞ்சம் தூரம் தான், ஒரு நூறு மீட்டர்ல அது கொஞ்சம்.
ஆ,
ஓ ஓ ஓ.
Right right. இப்போ இப்போ இனம் மத மொழி வந்து அந்த ஒற்றுமையை வழிகாட்டுறதுக்கு வந்து நம்ம நடந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆ ஆ
இப்போ அதை எப்படி சப்போர்ட் அந்த அந்த எல்லா எல்லா
நல்ல சப்போர்ட் சப்போர்ட் நல்லா இருக்கு, சப்போர்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அதாவது நான் போற கிராமங்கள் எல்லாமே, அதாவது சிங்கள மக்கள் வாழ்ற கிராம கிராமத்தால போயிருக்கேன்.
என்னடா நாங்க இனமான பிரிந்தது போதும்,
ஆமா
ஆனா நாங்க சும்மா நடந்து போய் அவங்க எல்லாம் வந்து எங்களை சோழாக்கள் நீங்கள் எல்லாமே தாராங்க.
பிரிந்தது மனிதம் மட்டும் ஒன்றாகும்.
நாங்கள் இப்ப மதத்தால பிரிஞ்சிருந்தாலும் நாங்க மனத்தால ஒற்றுமையா இருக்கோம்.
மதங்களால் பிரிந்திருந்தாலும் நாங்கள் மனங்களால் ஒன்றுபடுவோம். இதுவே எனது லட்சியம்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
இப்ப நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா புத்தள ரவுண்ட் அவுட் போட்டில இருக்கிறோம். இங்கால எங்கட
இன்றைக்கு நாங்க சாரியமாக அந்த
ஆ எத்தனை ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருமா?
ஒரு முப்பத்தேழு முப்பத்தெட்டு கிலோமீட்டர் வரும் நினைக்கிறேன்.
முப்பத்தெட்டு கிலோமீட்டர். உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஃபிட்னஸ் மாதிரி தான் இருக்குது இடம்.
ஸ்ட்ரா ஓ ஸ்ட்ராவா ஆப்பில் தான் பார்க்கணும். இனி நாங்கள் Tamil Bross ஆப் ஒன்று இருக்கு, ஸ்ட்ராவா.
தமிழ் ப்ரோ வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஃப்ரெண்டா இல்லாட்டி
நானும் தமிழ் ப்ரோஸும் ஒரு கொஞ்ச காலம் தான், இருபத்தி எங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு, நாங்கள் ஒரு இருபத்தி மூணு வருஷமா ஃப்ரெண்ட்ஸு.
நீங்க வந்து பாட்டெல்லாம் படிச்சு நாங்க பார்த்துருக்கிறோம். தமிழ் ப்ரோ நீங்களும் வந்து பாட்டு படிச்சு
நாங்கள் இப்போ பாட்டெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் படிக்கலாம் ப்ரோ. இப்போ கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டேன்.
ஆ இதெல்லாம் இது சொல்லுங்க. அதெல்லாம் வந்து வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
அதெல்லாம் வேற லெவலில் தான் இருக்கும். அவங்க நாளைக்கு மரம் நடுறதா இருக்கு. சில நேரம் நாளைக்கும் இங்க ஸ்டே பண்றதா ஒரு ஐடியா இருக்கு எங்களுக்கு.
ஆ நாளைக்கு ஸ்டே பண்ணி நாளைக்கு தான்
நாளை எனக்கு என்ன வீடியோ கொஞ்சம் பெண்டிங்ல இருக்கு, எடிட்டிங்
எடிட் பண்ற வேலைகள்.
கணக்கே இருக்கு கொஞ்சம் எல்லாம் நிறைய. அதெல்லாம் எடிட் பண்ணி செட் பண்ணி வச்சுட்டு தான் அடுத்த வாட்டி நடவடிக்கை பார்ப்போம். நான் இப்போ பீச்சுக்கு தான் போறேன், இந்த பக்கம் போகணும்னு நீங்க தான் வழிகாட்டணும் எனக்கு.
நடக்கிறது ஈஸியா இருக்கு அவங்களுக்கு.
ப்ரோ நான் தொடங்கும் போது, ஆனா Tamil Bross தொடங்கும் போது Tamil Bross கொஞ்சம் பயிற்சியில இருந்தார். அவர் டெய்லி ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர், கடைசியா ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நடந்து கொஞ்சம் கால் தசை பிடிச்சி ஒரு நாள் வெயிட் பண்ணி போற நடந்துட்டே இருந்தார் தொடர்ந்து. ஆனா நான் தமிழ் ப்ரோஸுக்கு வந்தா மச்சான் நானும் வருவேன் கூட என்ன நம்பல. ஓ அப்படின்னா அவன் ஸ்டார்ட் பண்ணும் போது நான் அவன் கூட இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் பெரும் வேலை இருந்துச்சு. அந்த வேலையெல்லாம் நான் திடீர்னு விட்டுட்டு வர முடியாது. என்னோட இன்னொரு ஃப்ரெண்டை செட் பண்ணிட்டு, அவனே இவனை மாதிரி தான் ஒரு ஃப்ரெண்டு, அவனை செட் பண்ணி விட்டுட்டு இவன்கிட்ட அப்படியே வந்து போயிட்டாரு. கிளிநொச்சியில இருந்து பரந்தல இருந்து கிளிநொச்சி ஒரு ஃப்ரெண்ட் நடந்து வந்தாரு. அவர்
சைக்கிள வந்து
சைக்கிள்ல நடந்து வந்து அவர் எடுத்துட்டு போயிட்டார். பீச்சாண்ட வந்துட்டோமா? பீச்சுக்கு வந்துட்டோமா?
நாளை நாளை வந்து எங்க போறோம்? இங்க புத்தளத்துல
நாளைக்கு நாளை இன்னைக்கு நான் ஒரு நாளுக்கு நகரம் மேற்கொள்ள போறோம். ஒரு நாள் வந்து மொத்தம் எண்பத்தாறு கிலோமீட்டர் இருக்கு. எண்பத்தாறு கிலோமீட்டர் முப்பது முப்பது கிலோமீட்டர் கட்ட கட்டமா பிரிப்போம். கட்ட கட்டமா பிரிச்சு மூணு நாள் மூணு நாள் நடக்க மாட்டோம்.
ரெண்டு நாள் மூணு நாள்
வேணுண்டா அதுல ரூம்ஸ் கொஞ்சம் கிட்டே இருந்தா, இப்ப இதுல இருந்து முப்பது கிலோமீட்டர் ஒரு ரூம் இருந்தா அதை பிடிப்போம். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ரூம் இருந்தா அதை ஏன்னா ரூம்ஸை கொஞ்சம் நாங்க ஏன்னா அந்த பக்கம் ஒரு பொடியா
அதுக்கேற்ற மாதிரி
ஒரு நாளைக்கு வந்து எத்தனை கிலோமீட்டர் நான் நடக்கிறேன் ஜாக்கெட்?
ஒரு நாளைக்கு எங்களுக்கு டாக்டர் சொன்னபடி நாங்க முப்பது கிலோமீட்டர் தான் நடக்கணும்.
முப்பது கிலோமீட்டர் நடக்கணும். அதுக்குள்ள வந்து ரூம்ஸ் வந்து காட்டு ஏரியா வருது அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி
அப்ப காட்டு இப்ப நாங்க நேற்று புத்தகம் வர விளக்கிட்டாங்க. அதுல கொஞ்சம் யானை காட்டு பிரச்சனையால கொஞ்சம் பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் ஸ்டே பண்ணிட்டு திருப்பி அப்ப ஐம்பத்தாறு கிலோமீட்டர் எங்களுக்கு இருபது கிலோமீட்டர் ஸ்டே பண்ணிட்டு திருப்பி காலையில எழுப்பி வீட்டுல ஃபுல் பண்ணி பண்ணிடுவோம்.
அந்த அந்த நாள்ல விடுறதை வந்து அடுத்த நாள்ல வந்து கவர் பண்ணக்கூடிய
கவர் பண்ணுவோம் கவர் பண்ணுவோம் கவர் பண்ணுவோம் ஷூரா கவர் பண்ணுவோம். கேமராமேன் வாங்க, கேமராமேன் வாங்க.
அண்ணனோட லைஃபுக்கு நான் வந்தேன். நடக்கிறாங்க.
இவர் தான் எடிட்டர், போட்டோகிராஃபர்.
வந்து பாத்தீங்கன்னா
உங்களோட பேர் உங்களோட பேர் மதுசன். மதுசன், நீங்க எடிட்டர் அப்படி?
இல்ல இல்ல, அவர் எடிட் பண்ற, நான் தான் வீடியோ எடுக்கிறது.
ரைட் ரைட். நீ வீடியோ எடுக்கிறது. நீங்க வந்து இப்ப என்ன பேர் கூட? மதுசன். மதுசன்.
அந்த விண்டோல கேக்கு நான் உங்க லைவ்ல வந்து
ஜப்னா ஜப் அது நீங்க தானே? அது நீங்க தானே? வேற லெவல். ஆனா எனக்கு வந்து சுவரா தெரியாதானே, தெரியாம வந்து கனெக்ட் பண்ற ஒரு அறிவில்லை அப்படின்னா நான் சொன்னேன் உங்கள்கிட்ட.
ஆ ஓகே ஓகே.
நாங்க வந்து அனுராதபுரத்துல நின்று நாங்க அப்போ.
ஆ தெரியும். நீ இல்ல இல்ல அன்றா நீங்க நீங்க அனுராதபுரத்துல இருந்தீங்க, நானும் அனுராதபுரத்துல நின்றேன். நாங்க
ஆ, எனக்கு எங்கேன்னு தெரியல.
ஓ, நீங்க சொல்லியிருந்தீங்க என்ன தமிழ் ப்ரோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி.
நான் போ நீ பக்கத்துல என்ன ஆ நீங்க போய் குளிச்சுட்டு இருந்தீங்க, நீங்க ஒரு இவர் போய் குளிக்க போறேன்னு சொன்னாங்க.
ரைட் ரைட் ரைட்.
கை பார்த்து நான்
ரைட் ரைட். எனக்கு சுவரா தெரியல, இல்லாட்டி வந்து கனெக்ட் பண்ணிருக்கேன்.
ஆ ஆ.
என்ன மாதிரி அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அதுவும் அது பழகிட்டு முதல் நாள் முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நடந்துட்டு ஃபுல்லா டயர்ட் ஆயிட்டு அப்படி இல்லை. காலுகள் எல்லாம் வந்து காலுகள் எல்லாம் வந்து
நீ ஜப்னால நடக்கிறீங்களா?
ஓ, நான் தான் அவரோட எத்தனால
ஜப்னால.
நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு பிறகு பிறகு தான் அவங்க
ரைட் ரைட். எத்தனை வயசு உங்களுக்கு?
என்ன பதினேழு
பதினேழு வயசு. ரைட். அவரையும் மீட் பண்ணி பாரு, சரியா? Okay okay, thank you.
நன்றி.
அடுத்த
நான் பரந்தன்ல இருந்து ஒரு கொஞ்ச தூரம் நடந்து வந்தேன். பரந்தன்ல இருந்து அனுராதபுரம் வரைக்கும் வந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் காயங்கள் வந்துட்டு உடம்புல, அதனால நடக்கல, அது உடம்பு சூட்டு வேற. அப்ப வீட்டை போய் மருந்து எடுத்துக்கணும். இன்றைக்கு திரும்பி வந்து நிற்கிறேன்.
உங்களோட பேர் என்ன?
கபிலாஷ்.
கபிலா.
ஒரே ஊர் தான், ஃப்ரெண்ட் படியா.
ஆ, உங்களோட வயசு?
இருபத்தி ஒன்று.
இருபத்தி ரெண்டு. வேற லெவல். இப்போ வந்து உங்களோட உங்களோட ஐடியா வந்து தமிழ் ப்ரோவோட வந்து ஃபுல்லா இலங்கையை சுத்துற ஐடியாவா?
ஏழு மண்ட அளவுக்கு காயங்கள் வராத வரைக்கும் நடப்பேன்.
ஏழு மணி அளவுக்கு அவருக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க.
கடைசி கடைசி வரையும் கொடுக்குறதா.
ஆ யா யா
ஓகே ப்ரோ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஓகே.
நன்றி.
நன்றி.
நிறைய பேர் வந்து காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ தமிழ் ப்ரோவோட வந்து நிறைய பேர் கதைச்சு கொண்டிருக்காங்க. நடந்து வந்த காரணத்தால கொஞ்சம் களைப்பா இருக்கு அவருக்கு, அதனால கொஞ்சம் ஓய்வு எடுக்காரு. ஓகே TMF, இப்போ வந்து நீங்கள் பார்த்துருப்பீர்கள், நாங்கள் வந்து தமிழ் ப்ரோ வந்து புத்தளத்தில் வந்து மீட் பண்ணியிருந்தோம். புத்தள பீச்சுக்கு வந்திருந்தார் தமிழ் ப்ரோ. தமிழ் ப்ரோ புத்தள பீச்சில் வந்து நாங்கள் மீட் பண்ணியிருந்தோம். இந்தியாவில் சுற்றி காட்டுங்க, நிறைய மக்களும் வந்திருந்தாங்க. தமிழ் ப்ரோ வந்து மீட் பண்ண நிறைய மக்களும் வந்திருந்தாங்க. புத்தள மக்கள் அனைவருமே வந்து தமிழ் ப்ரோவை மீட் பண்ணி அவரை வந்து இந்த இடத்திலிருந்து சந்தோஷமா வந்து அனுப்பி வச்சாங்கன்னு சொல்ல முடியும். ஏற்கனவே நீங்கள் அந்த இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஓகே, நம்ம தமிழ் ப்ரோவுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்து அவற்றை பயணம் வந்து மிகவும் சிறப்பாக அமைய வேண்டும், எந்த தடைகளும் இன்றி அவர் பயணத்தை இருபத்தைந்து மாவட்டத்தையும் வந்து முடிக்கணும் என்று நாங்களும் வந்து கடவுளை வேண்டிக் கொண்டு அவருடைய பயணத்துக்கு வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க அவருக்கு. அவரை நீங்க காண்ற இடத்த உடனே அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை வந்து அவருக்கு நீங்க வந்து செய்யுங்க. அவருக்கு வந்து எல்லாற்ற ஆதரவும் வந்து கண்டிப்பா கிடைக்கணும் என்று நான் வந்து வேண்டிக் கொள்றேன். ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளலாம். நமக்கு வந்து நேரம் போகுது, மழை வர வார காரணத்தால நம்ம வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளலாம். நம்ம வந்து அடுத்தது நாளைக்கு வந்து நம்மளுடைய போக்கன் லிப்ட் பன்னெண்டாவது நாள் பயணம் என்ன போகணும்னா, பன்னெண்டாவது நாள் பயணம் வந்து நாங்க குருநாகலை நோக்கி போகிறோம். எங்களோட பயணம் வந்து நல்லபடியாக அமைஞ்சு கொண்டு இருக்கு. அதுல வந்து தமிழ் உறவை வந்து மீட் பண்ணல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்வோம். அடுத்தடுத்த வீடியோல வந்து பார்ப்போம். நாளைக்கு குருநாகல்ல போய் குருநாகல்ல எப்படியான இடங்கள் இருக்குன்றதை வந்து வீடியோல போடுறோம். இன்னைக்கு வீடியோ வராத காரணமே வந்து இதுதான், தமிழ் உறவை மீட் பண்றதுக்காக நாங்கள் வந்து புத்தளம் நின்றுருந்தாங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளலாம். அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். அப்படியே சுத்தி காட்டுங்க மக்களை. நம்ம வந்து நிக்கிற இடம் தான் வந்து புத்தள பீச். புத்தள பீச்ல நிக்கிறோம். ஓகே, மழை வார காரணத்தால வந்து நம்ம டைமுக்கு போகணும். இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்வோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் பாய்.